தண்ணி கொண்டாந்தாச்சு.
ஏய், சோளத்தை வில்லு. ஆ, ரெட்டி அடிக்காரன் 45 ரூபாய்க்கு கேட்கான்.
அப்படியா?
இப்போ 40 ரூபாய்க்கு கேட்கான். நல்லூர்காரன் 42 கேட்கான்.
இல்லை, அற்புதமாக இருக்குது.
ஏய்.
ஆமாம், நான் எல்லாரும்
சோளத்தை
சாப்பிடுங்க. எங்கள் ஐயா விற்க பற்றி பேசிகிட்டு இருக்கார். ம், சொல்லுங்க.
45 ரூபாய்க்கு கேட்கானா.
ஆ.
தூக்கி விட்டுடா.
ரூபாய் வாங்கி தின்னுபிட்டு தூக்கி விற்காத ஐயா.
நான் வாங்கிட்டுக்கிறேன்.
சரி, ஏதோ.
எனக்கு 10 பைசா தரல.
சரி, எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்போ அமைஞ்சிருக்கு, நல்லா தான் இருக்கு.
எவன் சோளம் வைக்க, எவன் தண்ணி பாய்க்க.
எங்கள் ஐயா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் ஒரு வாய் வாய் சாப்பிடுங்க. அது கத்தி முடிக்கட்டும், அது பிறகு எப்படி சாப்பிடுவாங்கண்ணே.